வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் TNPSC Group 4 Tamil அலகு 7ல் அறநூல் தொடர்பான செய்திகளில் ஆறாவது அறநூல் பார்க்க போகிறோம். ஆறாவது அறநூல் என்னதுன்னா இன்னாநாற்பது. அந்த இன்னா 40 பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து புக்கில் வந்து மெட்டீரியல் வந்து இல்லை. 12th மட்டும் சின்னதாக ஒரு பாடல் மட்டும் குறிப்பிட்டிருக்காங்க. அதை வந்து நான் டெலிகிராமில் என்னன்றதை மெசேஜ் பண்ணுறேன். ஓகேவா? நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நடத்தின அந்த திருக்கடுகம், முதுமொழி காஞ்சி, பழமொழி 400, நான்மணிக்கடிகை, நாலடியார், அப்புறம் வந்து நம்ம 20 அதிகாரங்கள் திருக்குறள், அதற்கான வீடியோ பதிவு பிளேலிஸ்ட்டாக வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த அனைத்துக்குமான one liner PDF plus book material PDF எல்லாமே வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிட்டோம். நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க்கும் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ இந்த இன்னா 40 பற்றி பார்ப்போம். இன்னா 40க்கு வந்து நம்ம வந்து One Liner Material தான் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். புக்கில் வந்து கிடைக்கல. இந்த சிறப்பு தமிழ் 12th சிறப்பு தமிழை மட்டும் ஒரு 4 வரி இருக்கிறதா வந்து சொன்னாங்க. அதை மட்டும் நான் என்னென்னு பார்த்து பின்னராக வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகே, இப்போ இந்த இன்னா 40ஓட One Liner Material வந்து பார்த்துடலாம். 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழில் இயல் 4ல் அறவியல் இலக்கியம் அப்படின்ற தலைப்பில் வந்து இது வந்து கவர் ஆகுது. சும்மா 4 லைன் இருக்கனால நான் வந்து வீடியோ போடுறேன். நான் வந்து வீடியோ போடாமல் நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து அது என்ன எப்படின்றத அந்த பாடல் வரிகளை மட்டும் டிஸ்கிரிப்ஷனாக வந்து கொடுத்துட்றேன். ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இன்னாநாற்பது நூலை இயற்றியவர் வந்து கபிலர். ஓகே, இன்னாநாற்பது அறநூலில் பாடல்களின் எண்ணிக்கை யாதுன்னா 40. பேர்லேயே இருக்குது இன்னா 40னா அப்போ 40 பாடல்கள் வந்து இருக்குது. ஓகே, கபிலர் எந்த சமயத்தை சார்ந்தவர்? இதனை இயற்றியவர் வந்து கபிலர். அப்போ அந்த கபிலர் எந்த சமயத்தை சார்ந்தவர்னா சைவம் சமயத்தை சார்ந்தவர். ஓகே, இன்னா 40இன் பாவகை எதுனா வெண்பா. இன்னா 40ஓட பாவகை எது? வெண்பா. ஓகே, இப்போ இன்னாநாற்பது எந்த நூலில் ஒன்றுனா 17 கீழ்கணக்கு நூலில் ஒன்று. இதுக்கு முன்னாடி பார்த்தா அத்தனை அறநூலுமே 17 கீழ்கணக்கு நூல்கள் தான் இருக்குது. ஓகே, இப்போ கபிலர் எந்த காலத்தை சார்ந்தவர்னா கிபி 4ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். ஓகே, கிபி 4ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இன்னாநாற்பது அறநூலில் ஒவ்வொரு பாடலிலும் இடம்பெறும் சொல். எல்லா பாடல்லையுமே இந்த 40 பாடல்லையுமே ஒரு சொல் வந்து இடம்பெற்றுட்டே இருக்குமா. அது என்ன சொல்னா இன்னா அப்படின்ற சொல் வந்து அனைத்து விதமான பாடல்களையும் வந்து வச்சு வந்துக்கிட்டே இருக்குமா. ஓகே, இப்போ துன்பம் தரும் செயல்களை தொகுத்து கூறும் நூல் எதுனா இன்னாநாற்பது. ஓகே, இன்னாநாற்பது நூலில் மொத்தம் எத்தனை இன்னா செயல்கள் கூறியுள்ளதுன்னா 164 இன்னா செயல்களை வந்து இந்த இன்னாநாற்பது நூல்கள் வந்து சொல்லியிருக்கு. ஓகே, இப்போ 10th பாருங்கள். இன்னாநாற்பது நூலில் கடவுள் வாழ்த்தில் எந்த கடவுளை வணங்கியுள்ளனர்? சிவன், பலராமன், திருமால், முருகன். இந்த 4 கடவுளை வந்து வணங்கியிருக்காங்க இன்னாநாற்பது கடவுள் வாழ்த்துல. ஓகே, இப்போ 10th பாருங்கள். குளவிகள் உற்ற பிணி இன்னா என கூறும் நூல் வந்து இன்னாநாற்பது. இந்த இன்னான்ற பேர் வந்தோடனே நீங்கள் போட்டுருங்க இன்னாநாற்பது அப்படின்ற நூலில் தான் இது வந்து இடம் பெற்றிருக்கு அப்படின்னு இன்னாநாற்பதை கண்ணை மூடி அடிச்சாலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்களேன். தமையுடையார் அருகில் இருந்தால் இன்னா. அப்போ என நூலில் கூறும் நூலின் ஆசிரியர் கேட்டிருக்காங்க கபிலர். இன்னா 40 இயற்றியது வந்து கபிலர். ஓகே, இப்போ முந்தைய ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களையும் பார்த்துடலாம். கபிலர் பாடிய அறநூல் வந்து innanaarpadu. பெற்ற தாயை கண்ணென காத்தல் வேண்டும் என்ற பாடல் வலியுறுத்தும் இலக்கியம். இதை மட்டும் நீங்கள் படிச்சுக்கணும் கரெக்டாக. ஏன்னா வந்து இதில் இன்னான்ற சொல் வந்து வரல. அப்போ பெற்ற தாயை கண்ணென காத்தல் வேண்டும் என வலியுறுத்தும் இலக்கியம் innanaarpadu. ஓகே, இப்போ தேர்டு பாருங்கள். innanaarpadu நூலின் பாவகை இன்னிசை வெண்பா. இன்னா 40ஓட பாவகை வந்து இன்னிசை வெண்பா. பாவகை கேட்டாங்கன்னா அப்போ இன்னான் வந்து ஈல ஆரம்பிக்குதா, அப்போ ஆப்ஷனை பார்த்து இன்னிசை வெண்பா இருந்துச்சுன்னா இன்னிசை வெண்பா போட்டுருக்கேன். இது சின்ன குழு தான், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ innanaarpadu வந்து முடிஞ்சிச்சு. ரொம்ப ரொம்ப சின்ன டாபிக் innanaarpadu, அவ்வளோதான் வந்து கொடுத்துருக்காங்க. முந்தைய ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்குழி 3 கொஷின் தான். நம்ம மற்றபடி எல்லா டீட்டெயில்ஸ் எடுத்து வந்து ஒன்லைனர் பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து இந்த ஒன்லைனர் பிடிஎஃப்பை படிச்சுக்கோங்க. நம்ம Telegram Channel வந்து போஸ்ட் பண்ணிருக்கோம். கீழே வந்து Telegram Channel link இருக்குது, மறக்காமல் வந்து போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.